E U D R European Union deforestation ரெகுலேஷனை பற்றி நான் நிறைய வீடியோஸ் முன்னாடி போட்டிருக்கேன். இதில் சில அப்டேட்ஸ் வந்திருக்குது. அதை பற்றி வீடியோ போடுங்கன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தார். இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது. ஸோ அதனால் இந்த வீடியோ இன்றைக்கி க்ரியேட் பண்ணியிருக்கேன். eudr அப்படின்றது வந்து யூரோப்பியன் யூனியன் ரீஜன் முன்னெடுத்த ஒரு திட்டம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாக இருக்கக்கூடிய காடுகளை நாம் எந்த வகையிலையும் ட்ரேடுக்காக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதான் அவங்களோட முக்கியமான நோக்கம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய காடுகளை நாம் அப்படி பாதுகாக்கணும் அப்படின்றதான் அவங்களோட எண்ணம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம காஃபி பயிரிடுறோம். காஃபி வந்து எங்கே மலை பிரதேசங்களில் தான் இருக்கும். மலையில் காடு இருக்கும். ஸோ காடெல்லாம் அழிச்சிட்டு நாம் அந்த நிலத்தை சீர்படுத்தி காஃபியை பயிரிட்டு யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நாம் பல பொருட்களை யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது. இது ஏற்கனவே ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இந்த இயூ eudr ரெகுலேஷன் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை ஏற்றுமதியாளர்கள் இந்த இயூடிஆரை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வருஷம் தள்ளி வச்சுருக்காங்க. இது எப்போ அமலாகும் அப்படின்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து தான் அமலாக போகுது. ரெண்டாவது, இந்த சிறு குறு நிறுவனங்கள் எஸ்எம்இ செக்டார் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த ரெகுலேஷன் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அமலாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேப்பில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் இயூடிஆர்னா என்ன அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேஜராக செவன் கமாடிட்டிஸ் வந்து இருக்குது. அந்த செவன் கமாடிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா cattle feed, cocoa, coffee, palm oil, rubber, soya, wood, இதான் வந்து மெயின் கமாடிட்டிஸ். இந்த கமாடிட்டிஸ் மட்டும் ஏற்றுமதி பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. இதில் இதன் மூலியமாக வரக்கூடிய பல்வேறு பை ப்ராடக்ட் கூட இந்த eudr ரெகுலேஷனுக்கு கீழே வரும் அப்படின்னு யூரோப்பியன் யூனியன் ரீஜன் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கும் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில ப்ராடக்டை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை நான் படிக்கிறேன் கேளுங்க. மீட்டு, அதுக்கடுத்து leather, chocolate, coffee, palm nuts, palm oil, அதுக்கடுத்து கிளிசர் கிளிசரால், அதுக்கடுத்து natural fibre sorry natural rubber products, soybean, soybean flour, soybean oil, ஃபியூவலுக்கு பயன்படுத்தக்கூடிய வுட்டு, வுட்டிலிருந்து வேல்யூ ஆட் பண்ணி தயாரிக்கப்பட்ட பல்வேறு பொருட்கள் இன்க்ளூடிங் ஹேண்டிகிராஃப்ட்ஸு, அதுக்கடுத்து உடன் பல்பு, அதுக்கடுத்து பேப்பரு, பிரிண்டட் புக்ஸு, இந்த மாதிரி இந்த லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்குது. ஸோ இது இந்த எக்ஸாம்பிள் வந்து நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, நான் மேலே சொன்ன அந்த முக்கியமான ஏழு கமாடிட்டிஸ்க்கு கீழே வரக்கூடிய பல்வேறு பை ப்ராடக்டை நாம் ஏற்றுமதி பண்ணும்போது அது இந்த யூரோப்பியன் யூனியன் டீஃபாரஸ்டேஷன் ரெகுலேஷனுக்கு கீழே வருதா அப்படின்றத செக் பண்ணி தான் நாம் இனிமேல், அதாவது அடுத்த வருஷத்துலேருந்து யூரோப்பியன் யூனியன் ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு ஏற்றுமதியாளருக்கும் இந்த அவேர்னஸ் கண்டிப்பாக வேணும். இது இல்லை அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஃபைன்லாம் வந்து நாம் பே பண்ண வேண்டியிருக்கும். அதையும் வந்து நான் முன்னாடி வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு நிறுவனமும் எவ்வளோ தூரம் ஃபைன் பே பண்ண வேண்டியிருக்கும், எவ்வளோ தூரம் அவங்க you you ரீஜனுக்கு, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தடை விதிக்கப்படலாம், அதுக்கான வாய்ப்புகள்லாம் என்ன இருக்குது, இந்த ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க டீட்டெயிலாக விளக்கியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒரு வருஷ காலம் நமக்கு ஒரு கோல்டன் பீரியடு. இந்த பீரியடில் இயூடிஆரை பற்றின பல்வேறு செய்திகளை தொடர்ந்து படிச்சுக்கோங்க. ஃபியோ கூட இதை பற்றி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து போன வருஷம் டிசம்பரில் நடத்தினாங்க. ஸோ இது வந்து இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கிறதுனால ஃபியோ வந்து திருப்பியும் இந்த ரெகுலேஷன் சம்மந்தமாக ஒரு அப்டேட் வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நானும் வீடியோ போடுறேன். அந்த வெபினார் அட்டன் பண்ணி அதை பற்றின நாலேஜ் வந்து வளர்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நாம் இயூ ரீஜனுக்கு ஏற்றுமதி பண்ணுறது வந்து ரொம்ப கவனமாக பண்ண வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கோம். அவங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த காடும் அழிக்கப்படக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் இந்த ரெகுலேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து யூரோப்பியன் ரீஜனில் இறக்குமதி பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, அங்கேயும் வந்து யூரோப்பியன் ரீஜனுக்குள்ளேயும் உள்நாட்டுக்குள்ளே அல்லது அங்கேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய எந்த பொருளும் இந்த மாதிரி காடுகளை அழித்து தயாரிக்கக்கூடிய பொருளை அவங்க உள்நாட்டிலையும் விற்கக்கூடாது, ஏற்றுமதியும் பண்ணக்கூடாது. இது வந்து export as well as import including domestic trade வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.